உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடிய போர் விமானத்தை அமெரிக்காவின் Kratos Defence and Security Solutions நிறுவனம் உருவாக்கியுள்ளது. எக்ஸ்பெட் எனப்படும் இந்த ஃபைட்டர் ஜெட் விமானி இல்லாமல் இயங்கும் தன்மை கொண்டது. இந்த விமானத்தை இயக்க ஓடுபாதை கூட தேவையில்லை. நிலத்திலிருந்து நேரடியாக புறப்படும் என கூறப்படுகிறது. இந்த நவீன போர் விமானம் எஃப் பதினாறு வகை இயந்திரத்தை பயன்படுத்தி இரண்டாயிரம் கடல் மைல்கள் தூரம் வரை அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்கக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்பெட் வானூர்தியில் உள்ள ஆயுதக்கூடம் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அதில் வானை நோக்கியும் தரையை நோக்கியும் தாக்குதல் ஆயுதங்கள் பொருத்தக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு பெரிய அளவிலான தாக்கு குண்டுகளை வெளிப்புறங்களில் பொருத்தும் வசதியும் உள்ளது. அதேவேளை உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் வீட்டோல் போர் விமானம் என ஷைல்ட் ஏஐ நிறுவனம் அறிவித்துள்ளது.